வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். பட்டாணி மசாலாங்க. ரொம்பவே குயிக்காக பண்ணக்கூடிய அந்த பட்டாணி மசாலாவை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஒரு 6 மணி நேரம் இந்த பச்சை பட்டாணியை நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை ஒரு குக்கரில் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுலேயே வந்து கொஞ்சமாக பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 4 to 5 whistle வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணியிருக்கேன். இந்த பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் அரை டீஸ்பூன் அளவுக்கு பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதுலேயே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், ஆனியன் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி வதங்கும் போதே க்ரீன் பீஸ் மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இல்லை 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். மட்டன் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சிருந்த பச்சை பட்டாணியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியோடையே சேர்த்து ஆட் பண்ணிக்குவோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இந்த மசாலா நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த பட்டாணியை கொதிக்க விட்டு எடுத்துருக்கோம். இந்த பட்டாணியை வந்து இப்போ கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நான் எடுத்து வச்சிருக்க இந்த பாதி பட்டாணி மசாலாவை வந்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தா அந்த பட்டாணியை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இந்த பேஸ்ட் ஆட் பண்ணுறனால நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். ஒரு 7 to 8 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்குவோம். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா குக் ஆகி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பட்டர் இருந்தால் கூட பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நெய் ஆட் பண்ணுறேன். இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான பீஸ் மசாலா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்பவே சுவையான பட்டாணி மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.